முப்பத்தேழு, ஆண், ரெண்டு டைம் டைவர்ஸ் ஆயிடுச்சு. எப்போ நெக்ஸ்ட் மேரேஜ் நடக்கும்? இதுக்கு நம்ம பிரசன்னத்தை பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம prasanam சுரேஷ் என்ற நபருக்காக கணிக்க போகிறோம். வயது முப்பத்தேழு, ஆண். கேள்வி வந்து ரெண்டு டைம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, அடுத்து எப்போ மேரேஜ் நடக்கும்? இதுக்கு நம்ம இறையருள் குரு அருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்காக சோழி உருட்டி பார்ப்போம். ஓகே, இப்போ சுரேஷ் அவருக்கு சோழி விழுந்திருக்கக்கூடிய லக்கணம் பார்த்தோம்னா இங்கே விழுந்திருக்குது. எங்கன்னா கடகராசியில் சோழி லக்கணம் விழுந்திருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம், சோழி லக்கணத்தை எந்தெந்த கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். சோழி லக்கணத்தில் நமக்கு வக்கரமான செவ்வாய், நீசமான செவ்வாய், வக்கரம் நீசம் இது வந்து சோழிலே வந்துருச்சு. அப்புறம் சந்திரன் இருக்குது. ஓகே, சோழி லக்னத்துக்கு ஏழில் சுக்கிர சுக்கிரன் இருக்காரு. ஓகே, அதுவும் நல்ல ஒரு ஆப்ஷன் தான். அதுக்கடுத்து சோழி லக்னம் சரலக்கணமாக இருக்குது. சரலக்கணமாக இருக்கிறதால பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பதினொன்றாவது ஸ்தானம், பாதகாதிபதியே ஏழாவது ஸ்தானத்தில் விழுந்திருக்குது. ஓகே ஓகே இவருக்கு நம்ம என்ன பலன் சொல்லலாம்? இவர் சுரேஷுக்கு மேரேஜ், அடுத்த மேரேஜ் எப்போ நடக்கும் அப்படின்ற அந்த கேள்விக்கு முதல் விஷயம், அந்த கேள்வி கேட்ட நபர், அந்த கேள்வி கேட்ட நபருடைய பலம் அப்படின்னாலே முதல்ல சோழி லக்னத்திலே வக்கரமாக இருக்கிற கிரகமும் நீசமாக இருக்கக்கூடிய கிரகமே வந்திருக்கிறதால இவருக்கே ஏற்கனவே ஆல்ரெடி ரெண்டு டைம் டைவர்ஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இவருக்கே வந்து அது திருமணம் சார்ந்த வகையில் பாதிப்பு இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து சோழி லக்னமே காட்டுது. சோழி லக்னத்திலே வக்கரமான கிரகமும் நீசமான கிரகமும் இருக்குது. ஓகே, ஆனால் சோழி லக்னத்துக்கு ஏழாவது ஸ்தானத்தில் நல்ல கிரகம் இருக்குது. சோழி லக்னம் வந்து ஆணை குறிக்குது. ஏன்னா கேள்வி கேட்டவர் ஆண் அப்படின்றதால சோழி லக்னத்துக்கு ஏழாவது ஸ்தானம் வந்து பெண்ணை குறிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்போ பெண்ணை குறிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதால ஏழாவது ஸ்தானம் நல்லா சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் பாதகாதிபதியே வந்து ஏழாவது ஸ்தானத்தில் விழுந்திருக்கிறாரு அப்படின்றதால இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் திருமணத்துக்கு வரன்னு முயற்சி பண்ணுற போது நீங்களும் அந்த எதிரில் இருக்கக்கூடிய பெண்ணும் ஒரு வகையில் வந்து டைவர்ஸ் ஆன பெண்ணும், ஏன்னா பாதகாதிபதியோட தொடர்பு இருக்குது, நீசமான செவ்வாய் வக்கரமான செவ்வாய் சுக்கிரனை பார்வை செலுத்துறாரு, ஏழாவது வீட்டை பார்வை செலுத்துறாரு அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ல இருக்கிறதால எதிரில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணும் டைவர்ஸ் ஆன பெண்ணும் டைவர்ஸ் ஆன பெண் பார்க்கறது நல்லது. இது விதவை பெண்ணு அந்த மாதிரி எடுத்துக்கிறத காட்டிலும் டைவர்ஸே எடுத்துக்கலாம். எதிரில் இருக்கிறவங்களும் கணவரை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய